எம்பெருமானின் ஆத்ம பந்துக்களே, மார்கழியில் இன்று பதினாறாவது பாசுரம். ஆண்டாள் தனியன்கள். அன்னவைய புதுவையில் ஆண்டாள் அரங்கற்கு பன்னுதிருப்பாவை பல்வது மின்னிசையால் பாடி கொடுத்தால் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாலை சொல்லு. சூடி கொடுத்த சுடகொடியே தொல்பாவை பாடியல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கென்ன இது என்ற எம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. கோதை பிறந்தவோர் கோவிந்தன் வாழ்மோர் சோதி மணிமாடம் தோன்றுமோர் நீதியார் நல்லவத்தர் வாழ்மோர் நான் மறைகள் ஓதுமோர் வில்லிபுத்தூர் வேதக்கோனூர் பாதகங்கள் தீர்க்கும் பரமன் அடிகாட்டும் வேதம் அனைத்திற்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்து மைந்து மரியாதை மாண்டிரை வையம் சுமப்பது வம்பு என்று கூறி இன்றைய பாசுரத்தை பார்ப்போம். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, குழி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவும் தாழ் திறவாய், ஆயர் சிறுமிய ரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் என்னலே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தனாம் தூயோமாய் வந்தோம் துயிலிடப் பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே எம்மாதி நேய நிலைக்கதவும் நீக்கேலோர் எம்பாவாய் என்று கூறி இந்த பாசுரத்தின் பொருள், எங்களுடைய தலைவனாய் இருக்கின்ற நந்தகோபனின் திருமாளிகையை பாதுகாக்கும் காவலனே, கொடித்தோரணம் கட்டப்பட்ட வாசல் காவலனே, ஆயர்குல சிறுமியரான எங்களுக்காக இந்த மாளிகை கதவை திறப்பாயாக. மாயச் செயல்கள் செய்பவனும் கரிய நிறத்தவனுமான கண்ணன் எங்களுக்கு ஒளியெழுப்பும் பறை சிறுமுரசு தருவதாக நேற்றே சொல்லியிருக்கிறான். அதை பெற்றுச் செல்ல நாங்கள் நீராடி வந்திருக்கிறோம். அவனை துயிலெழுப்பும் பாடல்களையும் பாட உள்ளோம். அதெல்லாம் முடியாது என உன் வாயால் முதலிலேயே சொல்லிவிடாதே. மூடியுள்ள இந்த நிலைக்கதவை எங்களுக்கு திறப்பாயாக என்பது இந்த பாடலின் பொருள். விளக்கம்: ஒருவர் ஒரு செயலை செய்ய போவதாக தெரிந்த ஒருவரிடம் சொல்கிறார். ஒருவேளை அது அவர் பிடிக்காமல் இருந்தாலும் கூட ஆரம்பத்திலேயே இதை செய்யாதே, நீ செய்யப்போது உருப்படவா போகுது போன்ற அபசகுனமான வார்த்தைகளை பேசிவிடக்கூடாது. அப்படியா என்று ஆரம்பித்து செய்யப்போகும் பணியை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டு அதன் பின் இப்படி செய்தால் நன்றாக இருக்குமே என்று சாந்தமாக அறிவுரை சொல்லலாம். சொற்கள் மனித வாழ்வில் மிக முக்கியமானவை என்று ஆண்டாள் இப்பாடல் மூலம் நமக்கு அறிவுறுத்துகிறாள். இது இந்த காலத்தில் இப்போ இருக்க விஞ்ஞான வளர்ச்சியில் வாழக்கூடிய மக்களுக்கு ஒரு முக்கியமான விளக்கமான வார்த்தைகளாக இருக்குது. சில பேர் ஆரம்பத்திலே ததாஸ்துன்றுவான். அந்த வார்த்தையோட முழு அர்த்தம் என்ன, பொருள் என்ன, கருத்து என்ன, எதை பேஸ் பண்ணி எதை சொல்கிறான்றது புரியாமல் சொல்லச்சு சொல்கிறவாளுக்கு மனசு கஷ்டமாக போயிடும். கேட்குறவாளுக்கு அவள் மனசை கஷ்டப்படுத்தின பாவம் வந்து சேர்றது. அதனால் அபசகரமாக எதுவும் பேசாத, அதுதான் நெகட்டிவ் எனர்ஜி. அது இருந்தால் உனக்கு வாழ்நாள் ஃபுல்லாக அப்படியே இருக்கும். பாசிட்டிவ் எனர்ஜிக்கு நல்லதே நிறை, நல்லதே சொல், நல்லதை பா, நல்லதை கேள், நல்லவருடன் பழகு என்பதை சொல்லாமல் சொல்லியுள்ளார் கோதை நாச்சியார். அவர் தாளினை பணிந்து திருவாடிப்புறத்து ஜெகத்துதித்தாள் வாழியை, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியை, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளாய் வாழியை, பெரும்பூதூர் மாமுனிக்கு பெண்ணானால் வாழியை, ஒரு நூற்று நாற்பத்து மூன்று உரைத்தாள் வாழியை, உயரங்கக்கே கன்னி உகந்தளித்தாள் வாழியை, மறுவாரும் திருவல்லி வளநாடு வாழிய வண்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் ஆண்டாளின் திவ்ய மலர்பதங்கள் வாழிய வாழியவே என்று கூறிக்கொண்டு ராமானுஜன் திருவடியை பிரார்த்தித்து வணங்கி நிற்போம். மனிதன் எப்படி வாழ வேண்டும்? பூமியில் பிறப்பெடுத்த மனிதனுக்கு அவனின் ஒவ்வொரு கால வயதிலும் பிறவரின் உதவி இல்லாமல் வாழவே முடியாது. ஆனால் விலங்குகள் அப்படி அல்ல. பால் சுரப்பு முடிந்து அடுத்து கன்றுக்குட்டிக்கு பசு தயாரானதும் பசு வேறு கன்று வேறு பசு வேறு கன்று வேறு கன்று வேறு என்றாகிவிடும். அதன் பிறகு கன்றின் வாழ்க்கை அதன் கையிலே அல்லது அது எவரிடம் இருக்கிறதோ அவன் கையிலே மாறிவிடும். இதே போலத்தான் ஒவ்வொரு விலங்கினங்களும் வாழ்கின்றன. ஆனால் ஒவ்வொரு விலங்கும் ஒவ்வொரு பறவையும் ஒவ்வொரு தாவரமும் ஒவ்வொரு புழுவும் தங்கள் பிழைப்பை தாங்களே கவனித்துக் கொள்கின்றன. ஆனால் மனிதன் மட்டும் தன் பிழைப்பிற்கு மற்றவர்களை உதவியாக எதிர்பார்க்கிறான். குழந்தையாக இருக்கும் பொழுதில் இருந்த அம்மாவின் உதவி தேவை, அம்மாவிற்கு அப்பாவின் உதவி தேவை, அப்பாவிற்கு பிறரின் உதவி தேவை என்று உதவி உதவி என்று பிறரிடமிருந்து பெறுவது வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து கொண்டே போகிற தொடர்கதையாக இருக்கிறது. வளர்வதற்கு பெற்றோர் உதவி தேவை, படிப்பதற்கு ஆசிரியர் உதவி தேவை, தலைமுறைக்கு பெண்ணின் உதவி தேவை. இப்படி அவனின் ஒவ்வொரு நொடியிலும் பிறரிடம் அவன் பெற்றுக்கொள்வது அதிகம்.
ஆனால் தற்போதைய காலத்தில் பெற்றுக்கொள்பவன் பிறருக்கு கொடுக்க மறுக்கிறான். அதை பணமென்று அளவுகோலை கொண்டுதான் ஏன் கொடுக்க வேண்டும் என்று பொய் பேச்சால் விதண்டாவாதம் கேள்வி கேட்கிறான். இது ஒரு உண்மை சம்பவத்தை பார்ப்போம். ஒருவர் தன் நண்பரின் கடைக்கு சென்றிருந்த போது அழகிய பெண் ஒருவர் வந்து ஐநூறு ரூபாய்க்கு கரிக்கோல், பென்சில் மற்றும் எழுதுகோல் பேனாக்கள் வாங்கி சென்றிருக்கிறார். கடை நண்பர் இந்த பெண்ணை பார்த்து ஏதாவது வித்தியாசமாய் தெரிகிறதா என்று கேட்கிறார். ஒன்றும் தெரியவில்லை என்றார் வந்தவர். இப்பெண் எப்போதும் சாகும் என்று தெரியாது, முற்றிய நிலையில் புற்றுநோயால் அவதிப்படுகிறார். ஆனால் அப்பெண்ணின் முகத்தில் அதற்கான ஏதாவது ஒரு அறிகுறி தெரிகிறதா? இந்த சூழலிலும் வெறும் ஐந்தாயிரம் ரூபாய்க்கு வேலை செய்து கொண்டு இருக்கிறார். வாங்கும் சம்பளத்தில் ஐநூறு ரூபாய் தன்னை படிக்க வைத்து ஆளாக்கிய அனாதை விடுதிக்கு கரிக்கோல் மற்றும் எழுதுகோல் வாங்கி கொடுத்து வருகிறார் என்று கடையில் சொன்னார் அந்த நண்பர். இதிலிருந்து மேலே இருக்கும் நிகழ்வை கேட்டதும் கடைக்கு வந்த நண்பருக்கு அந்த பெண்ணின் நன்றி மறவாமை நினைத்து சில மனித துளிகள் சில மணித்துளிகள் மகிழ்ச்சியாக இருந்தது. அவரின் உடல் நிலைமை நினைத்து அவரது மனம் கனத்தது. ஆம் நண்பர்களே, மனிதன் சமூகத்தினிடம் பெற்றுக்கொண்டதை ஒரு நாள் திருப்பி கொடுத்தே ஆக வேண்டும். இங்கே நாம் பெற்றிருப்பது எதுவுமே நம்முடையது அல்ல. நமக்கு முன்னே வாழ்ந்தவர்கள் நமக்காக விட்டு கொடுத்து நீ அதை அனுபவிக்க வேண்டும் என்று கொடுத்து சென்றுள்ளார்கள். ஆனால் மனிதனே அதை மறந்து மறந்து வாழ்கிறான். அதனால் துன்பத்தில் உழல்கிறான். ஏனென்றால் எல்லாமே தன்னுடையது, எல்லாம் நான் சம்பாதித்தது, என்னால் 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 நான் நான் என்ற அகம்பாவத்தில் அகங்காரத்திலும் வாழ்ந்து கடைசியில் சொல்வதற்கு ஆள் இல்லாமல் சொல்லிக்கொள்ள முடியாமல் அவனுடைய மரணம் சம்பவிக்கிறது. பிறப்பு என்றால் இறப்பு என்ற வாழ்க்கையின் விகிதம் இருந்தாலும் மனிதன் நாம் நிரந்தரமாக இருக்கிறோம், இருப்போம், வாழ்வோம் என்ற எண்ணத்திலேயே பிறருக்கு உதவாமல், அதற்கு மேலாக பிறருக்கு உதவாவிட்டாலும் பரவாயில்லை, பிறருடைய பொருளுக்கும் ஆசைப்பட்டு பொண்ணுக்கும் ஆசைப்பட்டு இடத்திற்கும் ஆசைப்பட்டு அவருடைய வாழ்க்கையை நாசமாக்கி அதன் மூலம் இவன் வாழ்ந்து விடலாம் என்று நினைக்கிறான். எப்பொழுது ஒருவனுக்கு தீது நினைக்க வேண்டும், கஷ்டத்தை கொடுக்க வேண்டும், துன்பப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் வந்ததோ மனிதனுக்கு, அப்பொழுதே அவனுக்கு துன்பம் ஆரம்பித்து விட்டது என்பது நியதி. அதுதான் தர்மசாஸ்திரம்.
இதை புரிந்து கொள்ளாமல் ஏமாற்றுதல், பொய் சொல்லுதல் என்று வாழ்ந்து கிடத்தி கடைசியில் இறப்பு வரும்பொழுது யாரிடத்திலும் தான் செய்த குற்றத்தையோ குறையோ துன்பத்தையோ ஏற்படுத்தின கஷ்டங்களையோ சொல்லி முடியாமல் சொல்ல சொல்லிக் கொடுக்க முடியாமல் மரணம் சம்பவிக்கிறது. இதனுடைய பிராயச்சித்தமாக அடுத்த ஜென்மம் அவனுக்கு எப்பொழுது மனித பிறவி கிடைக்கிறதோ செய்த தவற்று அனைத்திற்கும் தண்டனையும் அனுபவித்தே தீர வேண்டும் என்பதே நீதி, அதுவே சத்தியம். இதை புரிந்து கொண்டு நாமும் வாழ வே வாழ வேண்டும், நாடும் வளர வேண்டும், நம்மை சார்ந்தவர்களையும் வாழ வைக்க வேண்டும், வாழ வேண்டும் என்ற நல்ல எண்ணத்துடன் மனித பிறவியை புரிந்து கொண்டு வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு Ramanujar இன் திவ்ய திருவடிகளே சரணம்.